ஏண்டி பூரா ஓடிட்டு இருக்க புடிக்காம நிக்கிற?
புரட்டாசி விரதண்டி.
புரட்டாசி முடியற வரைக்கும் உனக்கு புழுத்து போன அரிசி தாண்டி.
சும்மா சொன்னண்டி, இதோ போறேன்.
என்னடா புல்ல தின்னுட்டு இருக்க?
புரட்டாசி விரதம் ஓனர் பொண்டாட்டி.
அப்ப புரட்டாசி முடியற வரைக்கும் புல்ல மட்டும்தான் திங்கணும்.
நீ பொங்குற சோத்துக்கு இந்த புல்லே பரவாயில்ல.
என்னடி முட்டை போட்டியா?
போடுறண்டி போடி.
முட்டை போட்டியா இல்லையாடி?
போடுறண்டி போடி.
மதியம் ஆச்சுடி, முட்டை போடு.
போடுறண்டி போடி.
சாயந்தரம் ஆச்சு, முட்டை எங்கடி?
போடுறண்டி போடி.
இருட்டியே போச்சுடி, இன்னுமா முட்டை போடல?
போடுறண்டி போடி.
நாளைக்கு நான் போடுறேன்டி உனக்கு கறி கடையில. இப்ப எதுக்கு தேவையில்லாம போன் பண்ற?
நான் பண்ணலடி.
இனிமே பண்ணைக்கு வர மாட்டியாடி?
வர மாட்டேன்டா.
சரி வைடி. ஓனரா, உன் பொண்டாட்டிக்கு கால் பண்ணியா?
இப்பதாண்டி பண்ணேன்.
பரவாயில்ல பண்றா.
இப்ப என்னையா பிரச்சனை உனக்கு?
சீக்கிரம் கிளம்பி பண்ணைக்கு வாடி.
வர முடியாதுடி.
சரி வைடி. ஓனரா ஆமாயா.
ஃபோன் பண்ணுமா?
இப்ப எதுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ற? நீ எத்தனை தடவை கால் பண்ணாலும் நான் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
ஓனரா, அவளுக்கு கால் பண்ணியா?
இப்போ எதுக்குடா எல்லாரும் கால் பண்ண சொல்லிட்டே இருக்கீங்க?
யோ, அவ பண்ணைக்கு வரமாட்டான் வரமாட்டான்னு சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கியா? இன்னும் ஒரு தடவை கால் பண்ணு ஓனரா, ப்ளீஸ்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாடா. அப்புறம் ஏண்டி வந்த?
ஆடி தள்ளுபடிக்கு கோழியை பிடிக்கலான்னு தான். யாரா இங்க சந்தோஷப்பட்டது?
என்ன காலையிலேயே குரங்கோட வாக்கிங்க?
இது குரங்கு இல்லடி, நாயி.
நான் நாயிட்ட கேட்டேன்டி.
அண்ணா, காலையில இருந்து உங்க கடையில எவ்வளவு வியாபாரம் இருக்கும்?
காலைல இருந்தா காலைல இருந்து என்ன ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் ஆயிருக்கும்.
ஒன்றரை லட்சமா? இந்த கத்தியை காமிச்சு மிரட்டினா அந்த காசை தந்துருவீங்களா?
தந்துருவேன், ஆனா என்கிட்ட துப்பாக்கி இருக்கே.
துப்பாக்கியா?
ஹலோ கூகுள், எனக்கு இன்னொரு பொண்டாட்டி. ம், இவளை விட அழகான பொண்டாட்டி கிடைக்குமா?
உனக்கு இருக்கிற உடம்புக்கும் உன் முவர கட்டைக்கும் உன் சொட்டைக்கும் இவ கிடைச்சதே பெருசு. இதுல இன்னொன்னு கேக்குதா உனக்கு?
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமையை பண்ணியிருந்தாலும் சாணியை வித்து பொழைச்சிருக்கலாம்.
ஏன் எருமை பாலை விற்க மாட்டியாடி?
இந்த மூஞ்சிக்கு சாணியே போதும். என்னைய முறைக்கிற? வீட்டுல அரிசி பருப்பு ஒண்ணும் கிடையாது, நான் எதை வச்சுதான் பொங்குறது?
அவன் தான் உன் மேல பாசம் வச்சிருக்கானே, அதை வச்சு பொங்குடி.
பொடி நல்லா வாயில வந்துரும். அமைதியா இருக்கான் அறிவாளியா இருப்பான்னு எங்க அப்பா இவனை கட்டி வச்சான். இவன் இப்ப வரைக்கும் அமைதியா மட்டும்தான் இருக்கான். உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமாடா?
கேளு ஓனர் பொண்டாட்டி.
நீ காட்டுக்குள்ள மேய்ஞ்சிட்டு இருக்க, ஒரு பக்கம் நரி வருது, ஒரு பக்கம் நாய் வருது. உன்னை நாய் கடிச்சு தின்னா பிடிக்குமா இல்ல நரி கடிச்சு தின்னா பிடிக்குமா?
எனக்கு நாய் நிறைய கடிச்சு தின்னா பிடிக்கும்டி. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
படிக்க போனாலும் கேள்வி கேக்குறாங்க, பண்ணைக்கு வந்தாலும் கேள்வி கேக்குறாங்க. நான் எங்க தான் போறது?
எலி மண்டை, இருக்காது உன் கொண்ட.
சரி கேளுடா.
எந்த உயிரினம் முட்டை போடும், எந்த உயிரினம் குட்டி போடும், ரெண்டே வரியில சொல்லணும்.
இதெல்லாம் ஒரு கேள்வியா? நாலு கால் உள்ளது குட்டி போடும், ரெண்டு கால் உள்ளது முட்டை போடும்.
உன் சித்திக்கு ரெண்டு காலு தான், முட்டை போட சொல்லுடி.
விலங்குலாம் குட்டி போடும், பறவைலாம் முட்டை போடும்.
வவ்வால் ஏன்டா குட்டி போடுது? முதல்ல ஏன்டா முட்டை போடுது?
எனக்கு தெரியும்டா.
சொல்லுடி.
உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும்டா.
குந்தாணி.
நீயே சொல்றா.
காது வெளியே இருக்கிற உயிரினம் குட்டி போடும், காது உள்ள இருக்கிற உயிரினம் முட்டை போடும். டேய் எல்லாம் அமைதியா இருங்கடா. ஏண்டி இவன் புருஷன் வரானா? புருஷன் இல்லடா, ஒரு பூதம் வருது. அதத்தானே நானும் சொன்னேன். அவன் இல்லடா, ஒத்த கண்ணு உளிய வரான்டா. உளியனா? உளியனா?
என்ன எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க? யார் அந்த ஒத்த கண்ணு உளியன்?